தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற கதையை கேளுங்க. சின்ன வயசுலேருந்தே சச்சின் டெண்டுல்கரை ரோல் மாடலாக வச்சிட்ருக்க ஒரு பையன் வந்துட்டு டிவியில் கிரிக்கெட் பார்த்துட்ருக்கான். அதுவும் அவங்க அப்பா கூட. அந்த மேட்ச்சில் சச்சின் டெண்டுல்கர் என்ன பண்ணுறாருன்னா தோத்துடுறாரு. அதை அவங்க அப்பாவாலையும் அவனாலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதை பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட அந்த பையன் சொல்கிறான், அப்பா நான் ஒரு நாள் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆகி நான் இந்த இந்தியாவை ஜெயிச்சு காட்டுவேன்ப்பா, இது ப்ராமிஸாக நடக்கும்பா ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறான் அவங்க அப்பா கிட்ட. அதை அவங்க அப்பா அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஒரு நாள் அவங்க வீட்டில் அப்பாவும் பையனும் ரொம்ப நேரமாக கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போக்கி அவனோட விளையாட்டை பார்த்து ரொம்பவே அவங்க அப்பா ஆச்சரியப்பட்டார். அவ்வளோ அருமையாக விளாண்டான். அதை பார்த்து அவங்க அப்பா பேங்க்கில் கடனை நிறைய லோன் இந்த மாதிரி வாங்கி அவனை ஒரு அகாடமிலையும் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவனும் நிறைய மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான். நிறைய மேட்சுக்கு போயிட்டு ஜெயிச்சு கப்போடு தான் வருவான். அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அண்டர் 19லையும் செலக்ட் ஆகுறான். மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கான், படிப்படியாக முன்னேறிக்கிட்டே இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லிக்கும் கர்நாடகாவுக்கும் மேட்ச் ஓடிட்டுருக்கப்ப அவங்க அப்பாவுக்கும் அந்த கட்டத்தில் ரொம்பவே முடியாமல் சீரியஸாக இருந்தாங்க. நோய்வாய்ப்பட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த நிலமையில அப்பாவை விட்டுட்டு அவன் வந்துட்டு மேட்ச் போக அவனுக்கு மனசே வரல. இவன் போனாதான் அந்த மேட்ச் ஜெயிக்க முடியுன்ற நிலமை இருக்குது. அவனுக்கு ஒரு சைடு கிரிக்கெட்டு, ஒரு சைடு அப்பா, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி அவன் பார்த்துட்டு இருந்தான். அப்பாவா கிரிக்கெட்டா, அப்பாவா கிரிக்கெட்டான்னு மனதளவில் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இந்த நேரத்தில் அவரோட மென்டாலிட்டி என்னவா இருந்திருக்கும்? இப்போ என்ன அப்பாவும் இறந்துடுறாரு. இப்போ என்னோட அப்பா இருந்தால் அப்பா என்ன சொல்லியிருப்பார், என்ன பண்ணியிருப்பாருன்றதை அவர் யோசிச்சார். அப்பாவுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு. அதே மாதிரி மேட்சுக்கும் போனார். யாருமே அந்த கிரவுண்டில் எதிர்பார்க்கல அவர் அந்த கிரவுண்டுக்கு வருவாருன்னு. ரொம்பவே எல்லாத்துக்கும் வியப்பாக தான் இருந்துச்சு அவர் அந்த கிரவுண்டுக்கு வந்தது. ஒரு சைடு அப்பா இறந்து போன கவலை, ஒரு சைடு நம்ம மேட்சை ஜெயிக்கணும் அப்படின்ற வெறி, இந்த ரெண்டு வெறியும் சேர்ந்து தான் அந்த மேட்ச்சில் ரொம்பவே வெறித்தனமாக விளாண்டு 90 ரன்னுக்கு மேலே அடித்து ஜெயிக்க வைக்கிறான். அது ரொம்ப பெரிய வரலாறாகவே மாறுது. சின்ன வயசுல செஞ்சு கொடுத்த அவங்க அப்பாவுக்கு அந்த சத்தியத்தை காப்பாத்துறாரு. நிறைய மேட்சுக்கு போய் நிறைய ரெக்கார்டை அவன் முறியடிக்கிறான். அவர் யாருன்னா நம்ம கோலி, விராட் கோலி.